நாம் தான் பாவத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோமே. பாவம் செய்வதற்காக சில பேர் சொல்வாங்க, ஆண்டவர் என்னை சோதிக்கிறார். எப்படி சோதிப்பாரு? ஆண்டவரை கண்டிக்கிறார். எப்படி கண்டிப்பார்? கண்டிக்கிற ஆண்டவரா? ஆண்டவர் நேசிக்கிற ஆண்டவர் தானே. இங்க சொல்ற இவன் செய்த குற்றமா, இவனுடைய பெற்றோர் செய்த குற்றமா? சொன்ன வார்த்தை, கர்த்தருடைய மகிமை விளங்கும்படியாக பிறந்திருக்கிறார். அதை நீங்க ஏசாயா அந்த 60ஆம் அதிகாரத்தை படிச்சு பார்க்கின்ற பொழுது மகிமை மகிமை என்று வார்த்தை வந்து கொண்டே இருக்கும். அதற்குத்தான் இந்த வார்த்தையை நான் பதிய வைத்தேன். ஏனென்றால் ஒவ்வொரு வேளையிலும் சொன்ன நிகழ்வு அங்கே இவன் செய்த பாவம் இல்லை, இவன் பெற்றோர் செய்த பாவம் இல்லை, யார் செய்த பாவமா? யாரும் செய்த பாவம் இல்லை. கர்த்தருடைய மகிமை விளங்கும்படியாக இவன் இப்படி பிறந்திருக்கிறான். எனக்கு அன்பான மக்களே, இதைத்தான் அவங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்னொரு ஸ்திரீ வந்தார். 12 வருடமாய் வியாதியா இருக்கிற ஸ்திரீ. யாரும் தெரியுங்களா? அது 12 வருஷம் யாரு? பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இல்லையா? அந்த ஸ்திரீயுடைய வரலாறை படித்து பார்த்தால் அவள் சமுதாயத்திற்குள் வர முடியாது. ஒருவேளை அவளை தீட்டு என்று ஒதுக்க நிகழ்வு. அந்த செயல்பாட்டில் ஆண்டவர் வருவதை கேள்விப்பட்டு ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று வருகிறார். நெருக்கி தள்ளுகிறார்கள் கூட்டத்தில். அவர் சொன்ன வார்த்தை, அவரை பார்க்காவிட்டாலும் அவர் வஸ்திரத்தையாவது நான் தொட்டு சுகமடைந்து கொள்வேன். நம்பிக்கை கொடுக்கிறது, நம்பிக்கையின் வார்த்தை. கூட்டம் அந்த திரளான கூட்டங்க இடித்துக் கொண்டு வருகிறார். என்னுடைய கற்பனை ஓடினது. ஆண்டவர் வந்து கொண்டு இருக்கிறார். அவள் வருகிற பொழுது எத்தனை பேர் நாம் வந்துருப்போம், உன் வேலையை பார்த்துக்கோ. சின்ன பிள்ளைகளே வரவிடாம தடுத்த சீஷர்கள் தானே, உடனே தடுத்திருப்பார்கள், விரட்டியிருப்பார்கள். ஆனாலும் நான் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட வேண்டும் சொல்லி வந்தார். வஸ்திரத்தை தொட்டால் ஆண்டவர் என்ன கேட்டாரு? என் வஸ்திரத்தை தொட்டது யாரு? இத்தனை கூட்டத்துல நடந்து போகும்போது என் வஸ்திரத்தை யாராவது தொட்டாங்கன்னா நான் கேட்க முடியுமா? என் வஸ்திரத்தை தொட்டது யாரு? சீடர் சொல்றாங்க, இத்தனை கூட்டம் இல்லையா, நாங்க யாரையே சொல்ல முடியும்? இல்ல, என்னுடைய வல்லமை இடத்திலிருந்து புறப்பட்டு போனது. அந்த இடத்துல அவர் சுகம் அடைந்தார். நான் நிமித்தமாக யோசிக்கிறேன், அவர் நிமித்தமாய் கூட இருந்தவர்களும் சுகம் அடைந்தார்கள்.
அவள் மட்டும் சுகமடையவில்லை. இது ஒரு புதிய ஒரு இறைகளை நான் பதிய வைக்கிறேன். அவள் மட்டும் சுகமடையவில்லை, அவள் கூட இருந்த அவர்கள் தொட்டுக் கொண்டிருந்தவர்கள், உரசிக் கொண்டிருந்தவர்கள் அந்த வல்லமை அந்த இடத்திலே போயிருக்கும் என்று நான் அதை புரிந்திருக்கிறேன். அவள் ஆண்டவருக்கு ஒளியாக சாட்சியாக திகழ்ந்தார் என்று வார்த்தையை நான் பதிய வைக்கிறேன். ஒரு மகிமையின் ஒளியை நாம் பெற்றிருக்கிறோம். பெற்றிருக்கிற நாம் அதை சரி செய்கிற பொழுதுதான் ஆண்டவர் நம்மளுக்கு கிருபை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கின்றார். திருச்சியிலே பிறந்து வளர்ந்தவர், திருச்சியிலே பிறந்து வளர்ந்து அருட்தந்தையாக அருட்பணி பெற்று பழங்குடி மக்களுக்காகவே அங்கே ஜார்க்கண்ட் மாநிலத்திலே பணிபுரிந்த ஒரு போதகர், ஒரு அருட்தந்தை. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த மக்களுக்காகவே அவர் பணிபுரிந்தார். ஒரு பழங்குடியுடைய அடக்குமுறைக்காக, விடுதலைக்காக போராடினார். 83 வயதிலே அரசாங்கம் அவரை சிறை பிடித்தது. தள்ளாத வயது, கை நடுக்கம், சாப்பிட முடியாது. தண்ணீர் குடிக்கின்ற பொழுது ஒரு ஸ்ட்ரா கேட்கிறார், எனக்கு குடிக்க முடியாது, கை நடுக்கம் இருக்கிறது, ஒரு உறிஞ்சுதல் கொடுங்க என்று கொடுக்க மறுக்கிறது. கை காலெல்லாம் சிலங்க விலங்கிட்டு அரசு பண்ணி வைத்திருக்கு. என்ன செய்த குற்றம் என்ன? மக்கள், பழங்குடி மக்களுக்காக, விடுதலைக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த ஒரு அருட்தந்தை அவர் செய்த காரியம் விடுதலை கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்தோடு போர் புரிந்து கொண்டிருக்கிறார். அரசாங்கத்தோடு தன்னுடைய அந்த அகிம்சை வழியிலே போர் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் கொடுத்த பட்டம் தேச துரோகி. அவர் சொல்கிறார், எனக்கு பரவாயில்ல, இந்த மக்களுக்காக நான் பாடுபடுகிறேன், எனக்கு தேச துரோகி பட்டம் கொடுத்தால் பரவாயில்லை என்று அவர் வார்த்தையை பதிவு வைக்கின்றார். ஏன் நான் சொல்கிறேன் என்றால், நான் இறைக்கல்லூரி படிக்கின்ற பொழுது மாகை புனிதமாக நடந்த அந்த ஒரு கூடுகையிலே அவரோடு நான் கலந்திருக்கிறேன். அதை தான் நான் நினைவுபடுத்துகிறேன். நான் அடுத்ததாக அவருடைய செயல்பாடுகள் 2026ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் தேதி மரித்தார் என்று அந்த வார்த்தை வருகிறது. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், வாழ்நாள் முழுவதும் மெழுகுவர்த்தியாக அந்த பழங்குடி மக்களுக்கு ஒளி வீசினது போல, ஒரு தியாக சுடரை போல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினாலே, ஆண்டவருடைய பணியை ஏற்றுக்கொண்டதினாலே அவர் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, நாம் ஒளி வீச ஆயத்தமா? எழுப்பி நாம் ஒளி வீசுவதற்கு ஆயத்தமா? நான் ஒளியை பெற்றிருக்கிறேன், இந்த ஒளியை பிறருக்கு கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமா? நான் ஒளியிழந்து போயிருந்தேனே, என்னை ஏற்றுக்கொள்வார் யாரும் இல்லையே, நான் புறமே தள்ளப்பட்டிருந்தேனே, ஆண்டவர் எனக்கு ஒளியை கொடுத்திருக்கிறாரே, அந்த ஒளியை நான் பிறரோடு பகிர்ந்து கொள்வேன் என்று நான் சொல்ல முடியுமா? 135ஆம் தவசு உற்சவம் நமக்கு ஒரு சவாலாய் மாற வேண்டும் அன்பானவர்கள்.
இந்த 135வது பாரம்பரியமான இந்த பண்டிகை நம்மளுக்கு ஒரு உயிர்மிக்க பண்டிகை அமைய வேண்டும். அன்பானவர்களே, வெறுமனே நாம் திரும்பி போகக்கூடாது. இந்த சமுதாயத்தில் ஆண்டவர் நம்மை கொடுக்கிறார்கள் என்றால் பிறருக்கு உதவி செய்வதற்காக, பிறரோடு இணைந்து கொள்வதற்கான, பிறர் படுகின்ற பாடுகளோடு தன்னை இணைத்துக் கொள்கின்ற போதுதான் இறை அரசை கட்டி எழுப்ப முடியும் என்பானவர்களே. ஓட வேண்டாம், அங்கென்றும் இங்கென்றும் திரிந்து ஓட வேண்டாம். நம்மிடத்திலே வந்து விட்டது. கரங்களை கோர்ப்போமானால் அதுதான் இறை அரசு. கரங்களை இணைத்துக் கொள்வோமானால் அதுதான் இறை அரசு. அந்த இறை அரசு நம்மிடத்திலே வந்து விட்டது. எனவே எழும்பி பிரகாசிப்போம். கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. நாம் ஒவ்வொருவர்களும் கர்த்தருடைய மகிமை உதித்துக் கொண்டே இருக்கிறது. நாம் பிரகாசம் அடைந்து கொண்டிருக்கிறோம். அந்த பிரகாசத்தை பிறரோடு நாம் இணைந்து கொள்வோம், பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். கர்த்தருடைய கரம் உங்களை ஆற்றல் படுத்தட்டும். ஆமென்.
135வது தவசு பண்டிகையின் அனைத்து நிகழ்வுகளுக்கும் வேண்டிய ஆலோசனைகள் எங்கள் எல்லோருக்கும் வழங்கி, குறிப்பாக வட்டமன்ற தலைவராகிய எங்கள் இருவருக்கும் வழங்கி, இந்த 135வது தவசு பண்டிகை கர்த்தருக்கு மகிமையாகவும் நமக்கு மகிழ்ச்சியாகவும் ஆசீர்வாதமாகவும் நடைபெறுவதற்கும் நடத்துவதற்கும் வழிகாட்டி, இந்த பண்டிகை திருவிருந்து ஆராதனையிலும் பண்டிகை ஆராதனையிலும் கலந்து கொண்டு கர்த்தரின் வார்த்தையை நம்மோடு மிக ஆழமாக அதே வேளையிலே தெளிவாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக பகிர்ந்தளித்த நம்முடைய மதுரை ராமநாதபுரம் திருமண்டல பேராயர் தந்தை அவர்களுக்கும் கலந்து கொண்ட பேராயர் அம்மா அவர்களுக்கும் ஏனைய குருக்களுக்கும் எங்களது அன்பான தோத்திரங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நம்முடைய ஆராதனை ஒழுங்கு முறை புத்தகத்தில் உள்ள 20வது பாடல் பாடப்படும். முதலாவது பை காணிக்கை சேகரிக்கப்படும். உங்களுடைய இடத்திலேயே எழுந்து நிற்கிற வரிசைக்கு வராமல் இருப்பது நல்லது. முதலாவது பை காணிக்கை சேகரிக்கப்படும். பின்பு பேராயர் கொஞ்சம் ஆயத்தமாகி வருவாங்க. உங்களுடைய கவர் காணிக்கைகளையும் மேசை காணிக்கைகளையும் நீங்கள் ஒழுங்கு கிரமமாக வந்து படைத்து பேராயர் தந்தை அவர்களின் வழியாய் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அன்போடு கேட்கிறோம். பாடல் எண் 20.
கை காணிக்கை எடுக்க தன்னார்வலர்கள் உதவி செய்ய அன்போடு கேட்கிறோம். முதலாவது கை காணிக்கை சேகரித்த பின்புதான் கவர் காணிக்கை வாங்க தொடங்குவோம். பொறுமையாக வந்து படைக்க அன்போடு கேட்கிறோம். கை காணிக்கை சேகரிக்க தன்னார்வலர்கள் உதவி செய்ய அன்போடு கேட்கிறோம்.
காணிக்கை பிரிப்பதற்கு ஆயத்தப்படுகிற நேரத்தில் முதலாவது பேராயர் ஐயா குடும்பத்தார், பிஷப் அம்மா குடும்பத்தார் பேராயர் கரத்திலே காணிக்கை பிரிப்பார்கள். பின்பு வந்திருக்கிற சிறப்பு ஊழியர்கள்.